வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நாங்கள் ரசப்பொடி செய்ய போகிறோம். பாருங்கள், அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன எடுத்து வச்சுக்கணும்னு பாருங்கள். மல்லி, மிளகு, சின்ன சீரகம், காஞ்ச கருவேப்பிலை, ரெண்டு காஞ்ச மிளகாய். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். ரசப்பொடிக்கு கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்தா நல்லாயிருக்கும். அப்போ கருவேப்பிலையை நாங்கள் கழுவி எடுத்து ஒரு க வறுத்தெடுப்போம். உறவுகளே, எங்கள் வீட்டு ரசத்துக்கு நாங்கள் என்ன அளவில் எடுக்கிறோம்ன்றது தான் எங்களோட அளவு வந்து ஒவ்வொருத்தரும் மாறுபடும். சில இடம் சிலருக்கு காரம் பிடிக்கும், சிலருக்கு காரம் பிடிக்காது. அப்போ அது கொஞ்சம் மாறுபடும். நாங்கள் வந்து நல்ல காரசாரமாக இருக்கும் எங்களோட ரசம் வந்து. எங்களோட ரசத்துக்கு ஏற்ற அளவு தேவையான அளவு நாங்கள் எந்த மாதிரி கலக்குனாங்கன்றதை இந்த வீடியோவில் பாருங்கள். இந்த அளவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் செய்து பாருங்கள், உங்களுக்கும் அந்த டேஸ்ட் பிடிக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் காரசாரமாக இருக்கும். உறவுகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் வந்து மிளகு தான் எங்களோட ரசத்துக்கு கொஞ்சம் கூட போடுவோம் சந்திரா. அதனுடைய இந்த பாருங்க, அது எல்லாமே ஒரு அளவில் எடுக்கிற போகிறோம். இது வந்து நூற்றி இருபத்தஞ்சி மில்லி கப்பால் அரை கப் மிளகு எடுத்துருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் கூட போட போடுறோம் மிளகு. ஏன்னா எங்களுக்கு மிளகு தான் நாங்கள் கொஞ்சம் கூட போடுறோம் சந்திரா. பாருங்க, ஒரு கொஞ்சம் மிளகு கூட போடுறேன். மற்றது இதே அளவு தான் சின்ன சீரகம் எடுத்துனாங்க, அதே மாதிரி சேர்ப்போம். ரெண்டு காஞ்ச மிளகாய், அதே நூற்றி அஞ்சு மில்லி அளவு கொத்தமல்லி. இது கருவேப்பிலை. நாங்கள் கருவேப்பிலை வந்து கழுவி ஒரு தாச்சியில் போட்டு வறுத்து எடுத்துருக்கிறோம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்ப்போம், நல்லாயிருக்கும் ரசத்தோடு சே பொடியோடு சேர்த்து எடுக்கையில். ஒரு சின்ன யாருக்கும் அளவாக இருக்குது பாருங்கள். நூற்றி அஞ்சு மில்லியில் எடுக்கையில் இந்த யாருக்கும் அளவாக இருக்கும். இப்போ நாங்கள் இதை வந்து ஒரு மிக்சியில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுப்போம். நல்லா பவுடர் ஆக்குறையில் பொடி தான், ரசப்பொடி. வாங்க வீடியோக்களை உறவுகளே, நல்லா கணக்கத்தரம் சுத்த விடாங்க. ஏன்னா பவுடர் ஆகினா அது வந்து ரசமாக வராது, சூப் மாதிரி வந்துடும். அதனுடைய ரசம் வந்து கொஞ்சம் பொடி மாதிரி தான் இருக்கணும், பவுடராக இருக்கக்கூடாது. அதனுடைய பார்த்து சுற்றுவோம், ரெண்டு மூணு சுற்றுக்குள்ளே காணும். ஒருக்கா கிளறி பார்ப்போம். பாருங்க, ஒருக்கா கிளறி விட்டுட்டு திரும்ப ஒரு சுற்று சுற்றுவோம். கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நொறுக்கப்படணும். பாருங்க, இதுதான் அளவான பொடி. கிள்ளி காட்டுறேன் சந்திரா, பாருங்க, எடுத்து காட்டும். பார்த்தீங்களா, இதுதான் எங்களோட யாழ்ப்பாணத்து எங்களோட எப்படினாலும் இந்த மாதிரி தான் பொடி செய்யறாங்க. இப்போ பாருங்கள், இது எங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி இருந்தால் உரைப்புகள் காரங்கள் போட்டுக்கிறோம். நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கொள்ளலாம். இதுதான் Thatha இந்த ஸ்பெஷல் ரசப்பொடி. ரசப்பொடி ரெடி.
இனி ரசம் வைக்க வேண்டியதான். இன்றைக்கு கொஞ்சம் ரசம் வைக்க போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். சுவை என்பது அளவற்றது. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். உறவுகளே வணக்கம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் இடித்த ரசப்பொடியில் ரசம் வைப்போம். அதுக்கு நாங்கள் வந்து இப்போ சில பொருட்களை வந்து உரலில் குத்தணும். அது வந்து வெள்ளைப்பூடு, வெள்ளைப்பூடு குத்தி தான் ரசத்துக்கு போடணும். இப்போ அந்த வெள்ளைப்பூட்டுக்குள்ளே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அதோட ஒரு சின்ன வெங்காயத்துண்டு, அதோட தக்காளி. பாருங்க, இப்படி குத்துனோம்னு சொன்னால் ரசம் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இது ரெடி. இப்போ நாங்கள் ரசத்துக்கு கடுகு போட்டு தாளிப்போம். கொஞ்சம் எண்ணெய் விடுவோம், கணக்கு விடாங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடு வர இப்போ கடுகு சேர்ப்போம். இப்போ கருவேப்பிலை சேர்ப்போம் தாளிக்கிறதுக்குள்ளே. இப்போ நான் குத்தி வச்சிருந்த பூண்டு பூண்டு இஞ்சி தக்காளி வெங்காய பேஸ்ட்டு அதுக்கு போடுவோம். ஒரு பிரட்டி விடுவோம். கொஞ்சம் வதங்கி வர இனி பவுடர் போடுவோம். பாருங்கள், நாங்கள் இடித்த ஜட்லா ரசப்பொடி பவுடரை போடுவோம். இன்னும் கொஞ்சம் சேர்ப்போம். கொஞ்சம் காரமாக இருக்கும் இன்றைக்கு. வெதர் அப்படித்தானே, வெதற்கேற்ற மாதிரி காரத்தையும் கூட்டி குறைக்கலாம் என்ன. இப்போ தண்ணி சேர்ப்போம். தேவையான அளவு உப்பு சேர்ப்போம். இப்போ நாங்கள் இது அவிஞ்சு வரவும் அதுக்கிடையில் நாங்கள் கரைச்சி வச்சிருந்த புளி சேர்ப்போம். இப்போ கலக்கி விடுவோம். புளிக்கு சேர்த்ததுக்கு மசாலாலாம் அவிஞ்சிட்டுது, ரசம் கொதிச்சிட்டுது. கன நேரம் ரசம் கொதிக்க விடக்கூடாது. இப்போ நான் வந்து மல்லியில் சேர்க்கிறேன். இப்போ நாங்கள் அடுப்பை ஓப்பன் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணி, குளிர்ந்த தண்ணி விடணும். கொஞ்சம் தெளிச்சோம்னா அதோட இந்த மசாலாக்கள்லாம் கீழே அடங்கும்னு சொல்கிறது. தண்ணி தெளிச்சிட்டு அடுப்பு ஓப்பன் பண்ணி விடுவோம்.
பாருங்க, நல்லா இருக்குது, நல்லா வாசனை வருது, மசாலா வாசனை. ரசம் வந்து கன நேரம் கொதிக்க விடக்கூடாது. கொதிச்சா ரசம் வந்து ஒரு கடுகடுத்து போயிடும் சொல்கிறேன்.
கடுகடுத்து போயிடும்.
ஆ ரைட். ரசம் வந்து நல்லா கொதிக்க விட்டோம்னு சொன்னால் ரசம் வந்து கடுகடுத்து போயிடும், ஒரு காரத்தன்மை வரும். பாருங்க பாருங்க, சுவையான காரசாரமான ரசம். நீங்களும் இந்த இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செய்து பார்த்து கொமெண்ட் எழுதுங்க எப்படி இருக்குன்னு. Jaffna Style Rasam சுவை என்பது அளவற்றது. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.